மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை வரக்கூடிய பலனை தானுங்க துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எதிர்பார்ப்புகள்ன்றது எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் இருக்க தான் செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க. முழுமையாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க, ஆதாரபூர்வமாக. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ராசியாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். மேசராசிக்கு எட்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்திலேயே இருந்தாலும் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கிறாரு செவ்வாய். விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய முருகர் அவதரித்த நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் இரநூத்தி பதிமூணு டிகிரியில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம் வாங்கி குரு பகவானுடைய பார்வையில் இருந்து மேசராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மேசராசிக்கு ஆறாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சித்திரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுதர்ஷனர் அவதரித்த நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் நூற்றி இருபத்தெட்டு டிகிரியில் இருக்கிறார். இது எல்லாமே நமக்கு ஒன்று போலவே இருக்கு. தனகாரகனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்து தனஸ்தானாதிபதியை பார்க்க தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மேஷ ராசியாதிபதி செவ்வாவுடைய சாரம் வாங்கி தனகாரகனுடைய வீட்டை பார்க்கிறார். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளிகின்ற அளவுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு நினைக்கக்கூடிய மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாட்கள் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். பத்து லட்ச ரூபாய் கடனை வாங்கிட்டேனுங்க, இருபது லட்ச ரூபாய் வட்டியாக கட்டி போட்டேனுங்க, இது வரைக்கும் என்னால் கடனை கட்டி மு கட்டி முடிக்க முடியலன்ற ஆதங்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வரை நூறு சதவீதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். பத்து லட்சம் ரூபாய் கடனோ இருபது லட்சம் ரூபாய் கடனோ இந்த ஏழு நாளில் சரியாயிடுமா அப்படி சொல்ல முடியாதுங்க. அந்த கடனை சரி கட்டிக்கிறதுக்கான ஒரு பாதையை அந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஒரு செவுரு இருக்குதுன்னா அந்த செவுரில் ஒரு செங்கல் எடுத்தோம்னா மீதி இருக்கிற செங்கல் ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரி பத்து லட்ச ரூபாய் கடன் அப்படின்றது பெருசு. இந்த நேரத்தில் தனஸ்தானாதிபதியும் தனகாரகனும் நல்ல கம்யூனிகேஷனாக இருக்கிறதுனால, தொடர்பில் இருக்கிறதுனால கடன் பிரச்சனை ஒரு பத்து லட்சம் ரூபாய் கடனை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி பாருங்க, இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டி பாருங்க, மீதி இருக்கிற தொகையை நூறு சதவீதம் படிப்படியாக நீங்கள் குறைச்சிக்கிட்டு வந்துடுவீங்க. ஒரு செயல் செய்யணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த செயல் செய்கிறதுக்கான ஒரு பிராப்தம் இருக்கணும் இல்லையா? இருபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் செஞ்சுக்கிடலான்ற எண்ணம் எல்லா ஆம்பளை பசங்களுக்கும் இருக்க தான் செய்யுது. ஆனால் இருபத்தி மூணில் கல்யாணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க, முப்பதில் கல்யாணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க, முப்பத்தஞ்சில் கல்யாணம் பண்ணுறவங்க இருக்காங்க, கல்யாணமே பண்ண முடியலேன்ற ஆதங்கத்தில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஒரே ராசியில் பிறந்தவங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிராப்தம். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேனுங்க, இந்த கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குதுங்க, பணப்பிரச்சனை அதிகமாக இருக்குதுங்க, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளிகின்ற அளவுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா முழுமையான ஆதாரம் இதுதானுங்க. மேசராசிக்கு தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருங்க? சனிதானே. அந்த சனிக்கும் குரு பகவான் நட்சத்திரமும் கொடுக்குறாரு, வீடும் கொடுத்துருக்காரு, ஒன்பதாவது பார்வையாக பார்க்கவும் செய்கிறாரு. அப்போ தொழில்ஸ்தானத்திலையும் மாற்றங்கள் வரும். செவ்வான்றது யாரு? மேச ராசியாதிபதி. மேஷ ராசியாதிபதிக்கு நட்சத்திரமும் கொடுக்குறாரு, பார்வையிலையும் பார்க்கிறாரு. இந்த வகையிலையும் நல்லது நடக்கும். அதுபோக மேசராசிக்கு பத்தாவது பாவகம் தொழில் ஸ்தானம் இல்லையா, அந்த தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போது இந்த மேசராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லை, வாழ வாழ வேண்டிய வாழ்க்கை வேற, நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை வேற, மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தால் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளார முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி கண் கட்டாயம் வரும். அதில் மாற்று கருத்து இருக்காது. இன்னும் ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அது காதலர்களாக இருந்தாலும் சரி அல்லது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி. இந்த வாரத்தில் அந்த சுக்கிரன் அவர் தானே வந்து திருமண ஸ்தானாதிபதியும் திருமண காரகரும். சுக்கிரன் வந்து செவ்வாவுடைய சாரத்தில் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டை பார்ப்பதாலையும் இந்த குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாகிறதுக்கும், காதலர்களிடையிலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, இதெல்லாமே முழுமையாக சரியாகிறதுக்கான நேரத்தை இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் தரதான் போகுது. இந்த நேரத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை. இதில் இன்னொரு சமாச்சாரம் என்னன்னா, புதன் கல்விகாரகன். எத்தனையோ எத்தனையோ பேர் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கு சம்மதம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு டிகிரி படிச்சிருக்கிறேன், மூணு டிகிரி படிச்சிருக்கிறேன், படிப்பு இல்லை, பகுத்தறிவு நிறையா இருக்குது, என்னுடைய திறமைக்கும் நான் செய்கிற வேலைக்கு சம்மதம் இல்லை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த புதன் அப்படின்ற ஒரு கிரகம் தானுங்க புத்திகாரகன், கல்விகாரகன். அப்போ புதனும் செவ்வாவும் சேர்ந்துருக்கிற நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை புதனையும் பார்க்கிறாரு, செவ்வாவையும் பார்க்கிறார். இந்த வகையில் படிப்பு இருந்தாலும் சரி, அதாவது படிப்பறிவு இருந்தாலும் சரி, அல்லது பகுத்தறிவு இருந்தாலும் சரி, படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம், பகுத்தறிவுக்குண்டான வளர்ச்சி, இந்த மாதிரி அமைப்புகளை மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாட்களில் நிச்சயம் ஏற்படுத்தும். தயவு செய்து அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன். நான் ஆராய்ஞ்சு சொன்னது எந்த அளவுக்கு இருக்குதுன்றதான் அனுபவித்து சொல்லுங்கள். உங்களுடைய நேரத்தை வீணாக்கிறதுக்காக இந்த பதிவு நான் போடலை. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எம்புடு கஷ்டம் அப்படின்றது இந்த இந்த மீடியா லைனில் இருக்கிறவங்களுக்கு, யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும். இவ்வளோ மெனக்கட்டு உங்களை உங்களுடைய டயத்தை வீணாக்கணும், இதில் நாலு காசு யூடியூப் சேனலில் சம்பாதிக்கணுன்ற நோக்கம் சத்தியமாக எனக்கு இல்லை. இந்த நேரம் நூறு சதவீதம் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. வெளியூரில் இருக்கிறீங்க, வெளிநாட்டில் இருக்கிறீங்க, உங்களுடைய ஜாதகம் பார்த்துக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க, துல்லியமாக பலன் பார்த்து சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மேசராசியில் பிறந்த நண்பர்களை சந்திக்கும் வரை, மேசராசி நண்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.